டேய், மேலிருந்து ஓட்டுக்கு துட்டு கொடுத்துங்கிறாங்க. நமக்கு யார் ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் நம்ம அட்டை போட்டுக்கலாம்.
தலைவரே, வேலை முடிஞ்சா என்னை பார்த்து கொஞ்சம் கவனி தலைவரே.
டேய், வேலை முடியும் அப்புறம் பார்க்கலாம்.
இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் கண்டுக்காத போயிடுவீங்க.
சாமி, கடவுளே நேரில் வந்த மாதிரி இது. பிச்சை போடுங்க சாமி.
டேய், யாரோ அவன் போடா.
நேரில் வந்த மாதிரி இருக்குது சாமி, பிச்சை போடுங்க சாமி, போடுங்க சாமி.
டேய், போடா அந்த பக்கம்.
என்ன வீடு பூட்டு போட்டுங்குது? ஏய், கிளவி செத்து போயிட்டா. பெங்களூர் ரெண்டு பேர் போயிட்டாங்க. மீதி ஆளுங்க வெளியூருக்கு போயிட்டாங்க. மீதி ஆளுங்க வெளியூருக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க.
டேய், அந்த காசு அப்படியே வைடா.
ஏன் மாமா வர எல்லா கட்சிக்காரர்கிட்டையும் காசு வாங்குற?
போம்மா, நம்ம வரி பணத்தை எடுத்து நம்மக்கிட்டயே தான் கொடுக்குறாங்க. யார் இது? நம்ம காசு எடுத்துன்னு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டு தானே போகிறாங்க.
ஓ ஓ, மக்கள் காசு தானே? சரி சரி சரி, அப்போ வாங்கலாம். சரி.
டேய், ஓட் லிஸ்ட்டில் உன் பேர் இருந்திருந்தா உனக்கு 500 ரூபா கொடுத்துருப்பாங்களா?
கட்சிக்கார் வந்துக்கிறாங்க, வாடா தம்பி, யாரா வந்துன்னுக்குறாங்க கட்சிக்காரர்.
அக்கா வந்துட்டேக்கா.
என்ன தலைவரே, அந்த கட்சிக்காரர் நிறைய காசு தராங்க, துட்டு தராங்க. நீங்கள் நம்ம கட்சிக்காரர் கம்மியாக கொடுத்தா எப்படி?
டேய் சக்கரை, நீலாம் நம்ம கட்சிக்காரன்டா, கொஞ்சம் அனுசரித்து போடா.
நீங்கள் ஜெயிச்சிட்டா எங்களை கண்டுக்கிறதே இல்லை. நீங்கள் மட்டும் நிறைய சம்பாதிக்கிறீங்க தலைவரே.
டேய், அவங்களாம் எதிர்கட்சிக்காரங்க, ஓட்டு போட மாட்டாங்க. துட்டு வச்சுன்னு வாடா, வாடா போலாம், அப்படியே வா, போலாம். அப்படியே விட, அப்படியே வாடா போலாம், வாடா போலாம். டேய், அந்த காசு அப்படியே விடா.
டேய், எதுக்குடா ஓட்டுக்கு துட்டு கொடுக்குற? தேர்தல் ஆணைக்கு எழுதி போட்டுருவேன். போக உள்ள போடா அந்த பக்கம். ஓட்டுக்கு துட்டு கொடுத்து மக்களை ஏமாத்த பார்க்கத்தரா.
ஓட்டு கேட்க வரட்டும், இந்த வாட்டி பேசிக்கிறேங்க. ஜெயிச்ச பின்னாடி வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. வரட்டும், அவங்கள என்ன பண்ணுறேன்னு பாருங்க.
வா வாப்பாங்க.
சாமி, கடவுளே நேரில் வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
இவராவது வயிற்று பசிக்கு தான் பிச்சை எடுக்கிறாரு. நீங்கள் ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிறீங்க. மக்களுக்கு துட்டு கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க. எலெக்ஷனில் ஜெயிச்சப்புறம் மக்களுக்கு சேர வேண்டிய அரசாங்க பணத்தை கையாடல் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறீங்க. இப்படி மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற உங்களை மாதிரி அரசியல்வாதிகளை விட இவரை மாதிரி பிச்சைக்காரர் எவ்வளோ பரவாயில்ல.
தவறுகள் ஓட்டுக்கு பணம் வாங்குவதிலிருந்து ஆரம்பமாகி ஊழல் லஞ்சமாக தலைவிரித்து ஆடுகிறது. தயவுசெய்து வாக்களிக்க யாரும் பணம் வாங்க வேண்டாம்.